அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கேள்விங்க. இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு நேற்றுக்கு முந்தானாலே வந்து நான் நினச்சேன். இன்றைக்கி தான் டைம் கிடச்சது. அதனால் இந்த தடவை பேசி ஆகணும் அப்படின்றது தான். நம்மளோட MN வந்து அதாவது மகாநதி முடிய போகுதா அப்படின்னு நிறைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய கேள்வி. நம்மளோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் மட்டும் கிடையாது, நிறைய பேரோட இதுலேயும் பேஜ்லையுமே பார்க்க முடியுது. ஏன் இந்த கேள்வி அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்குது. இது எந்தெந்த சீரியல் இப்போ நிறைய கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு சீரியல் வந்து விஜய் டெலிவிஷனில் புதுசாக லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுனால வந்து இவங்களுக்கு இந்த டவுட்டு. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே வந்து ப்ரைம் டைமில் தான் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சிறகடிக்க ஆசை நம்பர் ஒன்றில் இருக்குது, அதை டச் பண்ணவே முடியாது. அதே மாதிரி நம்மளோட அயனார் துணை, அது பக்கத்துலேயே போக முடியாது, அந்த அளவுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. இன்னி அதாவது சோழனுக்கும் நிலாவுக்கும் லவ்வே ஆரம்பிக்கலை, அது அந்த கதையை பற்றி நம்ம பேசவே முடியாது. அதுக்கப்புறமா வந்து பாண்டியன் ஸ்டோர் பாண்டியன் ஸ்டோர் பார்த்தீங்க அப்படின்னா நீ அதில் தான் பயங்கர கதையே இருக்குது அப்படிங்கிறத அதை தொடவே மாட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு பாண்டியன் ஸ்டோருக்கு அப்புறமா சிந்து பைரவி, அவங்க இப்போ தான் சிந்துவும் நம்ம சிவாவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இப்போ தான் லவ்வே லவ்வவே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த கதையை தொட மாட்டாங்க. இப்படி நம்ம யோசித்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ரைம் டைமில் வந்து எல்லா சீரியலுமே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அப்போ லாஸ்ட்டாக வர்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி. ம அதாவது சின்ன மருமகள் பக்கத்துலலாம் போக மாட்டாங்க. சின்ன மருமகள் பயங்கரமாக இருக்குது. பிக் பாஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை அதே டைமில் கொண்டு போய் போட்டுருவாங்க சின்ன மருமகளை, சரிங்களா? அது ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதுக்கப்புறம் மகாநதி அதை தான் வந்து டச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பயம். இந்த கேள்வியே நமக்கு தேவையில்லை. இவ்வளோ இவ்வளோ சீரியல் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப மகாநதியை வந்து தொடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தொட மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். மகாநதியில் நிறைய விஷயங்கள் அவங்க எடுத்துகிட்டு வர்றாங்க, புதுசு புதுசாக எடுத்துகிட்டு வர்றாங்க, ஃபேன்ஸ் எடுத்துகிட்டு வராங்க, நிறைய பேர் கொண்டு வராங்க. ம மகாநதி வந்து எனக்கு தெரிஞ்சு டைமை தான் வந்து சுச்சுவேஷனை மாற்றுவாங்களே தவிர்த்து இத்தனை மணிக்கு அத்தனை மணி டைமை தூக்கி அங்கிட்டு பந்தாடுவாங்களே தவிர அதை முடிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மளோட பிரவீன் மன்னன் சார் வந்து கையில் ரெண்டு சீரியல் வச்சுருக்காரு அப்படிங்கிறதுனால வந்து இதை முடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அப்படி அதனால தான் இந்த கேள்வியே நிறைய வருது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். அது வந்து அவர் மேனேஜ் பண்ணிடுவாருங்க. அவர் மூணு சீரியல் பண்ணக்கூடிய ஆள் தான், கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகாநதி முடிகிறதுக்கு இப்போதைக்கு முடியுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது வேறு மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. சரியா?
நீங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் பண்ண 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 அவங்களே வந்து ஏன் மக்களே எதிர்பார்க்குறாங்க போல் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் மகாநதியில் இன்னும் நிறைய கொண்டு வருவாங்கங்க. அவங்க வந்து எப்படி கொண்டு வர்றாங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு கதை அப்படி கொண்டு வராங்க. அப்போ வந்து கண்டினியூஸாக வந்து அவங்க வந்து இப்படி அப்படின்னு கொண்டு போக முடியாது. அதனால் ஒரே ஒரு மாதத்துல இந்த இந்த க இந்த இந்த ஸ்டோரி, அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி அப்படி கொண்டு வர்றதுனால நிறைய ஸ்பேஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்கிறேன். மகாநதியை முடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட பெரிய பெரிய நம்பிக்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதையும் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இது கமெண்ட்ஸில் வந்து அதை பற்றி தான் கமெண்ட்ஸில் வந்ததுனால தான் இந்த டிஸ்கஷனே. அதனால் வந்து நீங்கள் அதை வந்து சொல்லலாம், சரிங்களா? மகாநதி முடிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மதியத்தில் தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது எனக்கு தெரிஞ்சு. இந்த புது சீரியல் எல்லாமே வந்து மதிய டைமில் தான் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம பிரவீன் சாரோட சீரியல் மட்டும் வந்து வர முன்னாடியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது ப்ரைம் டைமில் கொண்டு வந்து அவர் பக்கத்துலேயே ஆறு மணிக்கு என்ன போயிட்டுருக்கு, ஆறு மணிக்கு ஏதோ ஒரு சீரியல் போயிட்டுருக்கு, பூங்காற்று திரும்புமா அது போயிட்டுருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு பூங்காற்று திரும்பாவை தூக்கி முன்னாடி போட்டு மதியம் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன போயிட்டுருக்கு, இப்போ புதுசாக வந்த சீரியல் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு சீரியல் இப்போ இந்த அந்த அந்த நாள் வந்துருச்சு பிக் பாஸ்க்கு, சரியா? பிக் பாஸ் வந்து சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. அந்த டைமை கொண்டு வந்து அவங்க வந்து என்ன ஐம்பது நாள் தாண்டி தானே போயிட்டுருக்கு பிக் பாஸ். அப்போ அந்த டைமில் வந்து நிறைய சீரியல் நமக்கு வந்து லான்ச் பண்ணி ஆகணும். அப்போ இப்போ எடுத்தால் தான் அப்போ லான்ச் பண்ண முடியும். அது ப்ரொமோலாம் இப்போயே அவங்க கொடுத்தாகணும் இல்லையா? அதுக்காக தான் அவங்க வந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத அதையும் சொல்லுங்கள். ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குங்க. மகாநதியை முடிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். முடிக்கவும் கூடாது, கொஞ்ச நாளைக்கு ஓடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அவ்வளோ விஷயங்கள் போயிட்டுருக்கு, எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சீரியலை எண்டு முடிக்க போகிறாங்க அப்படிங்கிற டிஸ்கஷன் மட்டும் வேணாமே, எனக்கு அந்த டிஸ்கஷனே வேணாமே அப்படின்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதுக்காகவே இந்த வீடியோ போ பேசணும்னு நினச்சிருந்தேன். அவங்க முடிக்கிறப்ப முடிக்கட்டும், நம்மளாக வந்து எதுக்கு முடிக்க போகிறாங்களா முடிக்க போகிறாங்களான்னு கேட்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட என்னை பொறுத்த வரைக்கும். அப்கமிங்கில் நிறைய விஷயங்கள் கொண்டு வராங்க, அது புதுசு புதுசாக கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதையும் பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டு லைக் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே வரும், பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், சரிங்களா? சூப்பர் மகளே, உங்களை அடுத்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, குட்டி வீடியோ, அது அழகாக வந்து உங்களுக்கு நான் வந்து அதை கொடுக்குறேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பரான விஷயம், மிஸ் பண்ணிடாதீங்க.